அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனா வந்தவுடன், யா அல்லாஹ், மக்காவில் நீ எந்த அளவு பரக்கத்தை கொடுத்தாயோ அதைப்போல் இரண்டு மடங்கு பரக்கத்தை மதீனாவிலும் கொடு என்று பிரார்த்தித்தார்கள். மக்காவின் பரக்கத்திற்காக துஆ செய்த நபி யார் என்பதை கமெண்டில் போடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வந்தவுடன் ஒவ்வொருவரும் தங்களிடம் இருந்த ஒரு சிறந்த பொருளை அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார்கள். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹாவிடம் தன் மகன் அனஸை தவிர வேறு ஒன்றும் இல்லை. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா தன் பத்து வயது பாலகன் அனஸை அழைத்து வந்து ஹாதிமுக யா ரசூல் அல்லாஹ் என்று கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹிதுமத்துக்கு விட்டுவிட்டு உதுஉ, அவருக்கு நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் என்று ஆரம்பித்து அனஸின் ஆயுளில் பரக்கத் செய்வாயாக, குழந்தைகளில் பரக்கத் செய்வாயாக, அவருக்கு நீ அளித்திருப்பவை அனைத்திலும் பரக்கத் செய்வாயாக என்று துஆ செய்கிறார்கள். இங்கு நாம் ரெண்டு விஷயங்களை கவனிக்க வேண்டும். ஒன்று, ஒருவர் நம்மிடம் துஆ செய்யுமாறு கூறினால் உடனே பாரக்கல்லாஹு என்று துஆ செய்துவிட வேண்டும். பிறகு நாம் தொழுத பின் தஹஜ்ஜத்தில் என் எப்பொழுதெல்லாம் நினைவு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் துஆ செய்யலாம். இரண்டு, அதை கொடு இதை கொடு அதிகமாக்கு என்றெல்லாம் கேட்பதை விட நீ அளித்திருப்பவற்றில் பரக்கத் செய்வாயாக என்று கேட்பது சாலச் சிறந்தது. அது நபி வழியும் கூட. அனஸ் ரலியல்லாஹுவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயுளில் பரக்கத் கேட்டார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு தன் தொண்ணூத்தி மூணாவது அல்லது நூறாவது வயதில் முக்கியமான சஹாபாக்களில் இறுதியானவராக மௌத்தானார்கள். குழந்தைகளில் பரக்கத்தை கேட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏறத்தாழ நூறு குழந்தைகளும் நூறு பேர குழந்தைகளும் அவர்களுக்கு இருந்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கஅபாவை தவாஃப் செய்யும் போது துஆ சொல்லிக் கொடுத்தால் வாரிசுகள் எண்பது அல்லது நூறு பேர் துஆவை திரும்பச் சொல்லிக் கொண்டே வலம் வருவார்களாம். சொத்தில் பரக்கத் கிடைக்க துஆ செய்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்களின் தோட்டத்தில்தான் மிகவும் விலை உயர்ந்த குங்குமப்பூ விளைந்தது. மதீனாவில் பேரிச்சம்பழங்கள் வருடம் ஒரு முறை மற்றவர்களின் தோட்டங்களில் பழுத்தால் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுவின் தோட்டத்தில் இரண்டு முறை பழுக்குமாம். நாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்ததைப் போல் பரக்கத்துக்காக துஆ செய்வோம். அனஸ் ரலியல்லாஹு அவர்களைப் போல் அல்லாஹுவின் அனைத்து பரக்கத்துகளையும் பெற்று வாழ்வோம்.